எப்படி பார்த்தீங்க?
அண்ணே, இந்த திங்ஸ் எடுக்க போகிறப்ப
குட்டி தானா பெருசாப்பா?
குட்டி தானே.
உங்களுக்கு எப்படி தெரியுது? பாம்பு மாதிரி தெரியுதா?
ம்.
தெரியுதுங்களா? எல்லாம் தெரியுதா?
என்னது?
ஆ போங்க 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 போங்க, வரேன். பின்னாடி பின்னாடி வரலாமா? பா பாரு பா, எச்சிலே குளிப்பாட்டிருச்சு நாய். எந்த ரூம்லப்பா?
குட்டிண்ணே மேலே.
மேலேயா இருக்கு? ஏப்பா செருப்பு கழட்டிக்கிறேன். மாடி வீட்லையா? எப்படி பார்த்தீங்க?
அண்ணே, இந்த திங்ஸ் எடுக்க போகிறப்ப
குட்டி தானா பெருசாப்பா?
குட்டி தானே.
எங்கே இருக்குது?
இதா இதா இதுக்குள்ள.
இதுக்குள்ளையா? ஆ உங்கள் வீடு தானா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எந்த இடத்துல இருக்குது? இல்லையா?
இந்த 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 இந்த
மேலேயா இருக்கு?
ஆ,
ஹலோ,
உள்ள இருக்குது. அதான்
அந்த ஒரு சில கூப்பிட்றேன், திரும்பி கூப்பிட்றேன்.
பாம்பு தானே அது?
ஆ சரி. இதுதானே?
ம்.
இது பாம்பு இல்லைண்ணே. இல்லை என்ன தெரியும் பார்த்தீங்களா? என்ன தெரியுது உங்களுக்கு? எப்படி தெரியுது உங்களுக்கு? எப்படி தெரியுது? பாம்பு மாதிரி தெரியுதா?
ம்.
தெரியுதுங்களா? எல்லாம் தெரியுதா?
என்னது?
பல்லி மாதிரி இருக்குது. தொண்டை உடம்பு சரியில்லை, தொண்டை கட்டிக்கிச்சு எனக்கு. தெரியுங்களா? நாண்டு மரப்பள்ளி.
ஆ, அதே தான் அதே தான்.
ஆமாம், நீங்கள் வாழை பார்த்துட்டு பாம்புன்றீங்க.
ம்.
ஏதோ ஒன்று பிடிச்சி போனேன்.
ஏதோ ஒன்று பிடிச்சி போயிடுவா. சரி அதையும் பிடிச்சிருவோம் அப்படின்னா, சரிப்பா அதையும் பிடிச்சிருவோம் அப்படின்னா.
ம்.
ஆ. சரி, இந்த என்னோட கம்பி மட்டும் எடுத்துக்கோ.
கம்பி எடுத்துருப்பேன்.
என்னோட கம்பி ஃபோன் எடுத்துக்கோ. இங்கே மரம் இருக்காங்கிட்ட ஏதாச்சும்.
அது வீட்டோட வெளியே போட்டு விட்டுருப்பா.
பல்லி பல்லி தான்ப்பா.
நாங்கள் போச்சு அந்த பள்ளி.
பெருசு அதுவா இருக்கா?
பல்லி தான். ஐயோ, இல்லை இல்லை, பல்லியே பார்த்து பாம்புன்ட்டுருக்காங்க.
எடுத்துட்டு வந்துட்டீங்களா?
என்ன இருக்குல்ல, இங்கிட்டே வெளியே விட்டுலாமா? வீட்டுக்குள்ள வராது திரும்பி.
இல்லை, வெளியிலே போட்டுருங்க.
இல்ல, தூக்கி போட்டுரு, என்கிட்ட தூக்கி போட்டுருங்க.
வேறு வேற விட்டுருவாப்பா.
சரி, எங்கிட்டாலும் போட்டு.
சரி, வெளியே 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 விட்டுருவோம்.
ஆ, வெளியே விட்டுருங்க.
ஏன்னா இங்கிட்டு வராதுலாம். அப்பா ஏய்,
அதோட தூக்கி போட்டுருங்க.
இல்லை, வீட்டுக்கு வராதுப்பா. போகலாம்.